அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் கூறும் வாரிசுரிமை சட்டங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வாரிசுரிமை சட்டத்தை கற்றுக்கொள்ளுங்கள், மக்களுக்கும் அவைகளை கற்றுக்கொடுங்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இப்னு மாஜா என்ற நூலிலே இரண்டு ஏழு ஒன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் கூறும் வாரிசுரிமை சட்டங்கள் அல்லாஹுவால் முழுக்க முழுக்க திட்டமிட்டு தரப்பட்டதாகும். வேதமறை குர்ஆனின் சூரத்துன் நிசா என்ற அத்தியாயம் இஸ்லாமிய பாகப்பிரிவினை சட்டங்கள் தொடர்பாக பேசுகின்ற ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் உள்ள மூன்று வசனங்களில் வாரிசுரிமை சம்பந்தப்பட்ட பெருவாரியான சட்ட நுணுக்கங்கள் பேசப்பட்டுவிட்டது. அல்லாஹு தாலா வாரிசுரிமை சட்டத்தை பொறுத்தவரை அவனே அனைத்து சட்டங்களையும் வரையறுத்துள்ளான். வேதமறை குர்ஆனில் ஒரு அற்புத அம்சத்தை குறிப்பிடுவது மிக முக்கியமான ஒன்று. குர்ஆன் மூன்றே வசனங்களில் வாரிசுரிமை தொடர்பாக மொத்த சட்டங்களையும் வேறு விளக்கங்கள் தேவையில்லாதபடி தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஒரு கோடி ரூபாய் அல்ல, நூறு கோடி அல்ல, எத்தனை மில்லியன் ட்ரில்லியன் சொத்துக்களையும் எவ்வளவு சிக்கலான பிரச்சனைகளையும் அந்த வசனங்களின்படி பங்கு பிரித்து கொடுத்துவிட முடிகின்ற அளவுக்கு விளக்கம் அந்த மூன்று வசனங்களில் இடம்பெற்றிருக்கிறது. பாகப்பிரிவினை, அதாவது வாரிசுரிமை தொடர்பாக வேதமுறை குர்ஆனுடைய வசனங்கள் சட்டம் சொல்லும் அந்த ஆற்றல் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். இது அல்லாஹுவின் வேதம் என்பதற்கான ஒரு சான்றாக இருக்கலாம். வேதமறை குர்ஆனிலே அத்தியாயம் நான்கு சூரத்து நிசா வசனம் ஏழிலே அல்லாஹ் ஒருவர் இறந்து போனால் அவரது சரியான வாரிசுகளுக்கே சொத்து சென்றுவிடும் என்பதை தெரிவிக்கின்றது. பண்டைய கால அரபகத்தில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய பெண் மக்களுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் மனைவியும் சொத்துக்களை பெற முடியாது என்ற ஒரு நிலை இருந்தது. ஒருவர் இறந்தால் அவரை சண்டையில் காப்பாற்றக்கூடிய ஆண்மகனோ அல்லது சகோதரர்களோ சொத்து முழுவதையும் எடுத்துக்கொள்வார்கள். இறந்தவருடைய குடும்பத்தினரை நிர்கதியாக விட்டுவிடுவார்கள். இஸ்லாம் இதில் முதல் மாற்றத்தை கொண்டு வந்தது. இதில் இஸ்லாம் செய்த மிகப்பெரிய புரட்சி பெண்களுக்கும் சொத்தில் பங்கு கொடுத்ததுதான் என்பதை நிதர்சனமான உண்மையாக நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. சூரத்துன் நிசா அத்தியாயம் நான்கு வசனம் பனிரெண்டிலே வாரிசுரிமையின் விதிகளை முழுவதுமாக இந்த வசனம் விளக்கி காட்டுகிறது. நாம் அந்த விதிகளை பற்றி ஒரு தெளிவான புரிதலை நமக்கு மத்தியிலே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய தினம் சமூகம் சிக்கலை சந்திக்கின்ற பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதேபோன்று வேதமறை குர்ஆன் அத்தியாயம் நான்கு சூரத்துன் நிசா வசனம் எழுபத்தி ஆறிலே வாரிசுரிமை ஒரு அடிஷ்னல் சேர்க்கை முறையான முழுமையான வாரிசுகள் இல்லாத நிலையில் அந்த சொத்தை எப்படி பங்கீடு செய்வது என்பதை தெளிவுபடுத்துகிறது. இந்த வசனங்களில் பிரதான வசனமான இரண்டாவது வசனத்தில் இருக்கிற சில நுணுக்கமான செய்திகளை வேதமறை குர்ஆனுடைய வல்லுநர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு சொத்துக்களை பங்கிடுங்கள் என அல்லாஹ் பெற்றோர்களுக்கு வசியத்து செய்கிறான், அறிவுரை கூறுகிறான் என்ற வார்த்தை மக்களின் மீது பெற்றோரை விட அல்லாஹ் அதிக அக்கறை கொண்டிருக்கிறான் என்பதை தெளிவுபடுத்தி காட்டுவதாக வேதமறை குர்ஆனுக்கு விளக்கம் சொல்கின்ற அறிஞர் பெருமக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த அடிப்படையிலே ஒவ்வொரு இஸ்லாமியரும் ஒருவருடைய இறப்பிற்கு பின்பாக அவருடைய சொத்துக்களை வாரிசுகள் எப்படி அடைந்து கொள்வது என்பது பற்றி உண்டான முழுமையான விவரங்களை அறிந்து கொண்டு அதன்படி பங்கீடு செய்வதுதான் முறையான பங்கீடாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.